அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று போட்டிருந்தேன், இது வந்து பகுதி ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஃபேஸ் வந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்களா. முகம் வந்து எவ்வளோ அழகாக சின்ன முகமாக பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக வந்துச்சுன்னு பார்த்தீங்களா. இது வந்து என்னதுன்னா மூக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சு அப்புறம் அதில் கொஞ்சம் லைட்டாக அமுக்கி விட்டாங்க. அது பிறகு பார்த்தீங்களா முகம் எவ்வளோ அழகாக வந்துருச்சு, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நம்ம லைட் லைட்டாக தான் தொட்டு தொட்டு வைக்கணும். அந்தந்த எல்லாமே என்னதுன்னா இது க கப்பக்கிழங்கு மாவு தான். கப்பக்கிழங்கு மாவில் இன்னும் வந்து என்ன செய்யலாம்னா வாசனை திரவியங்கள் கொஞ்சம் இதில் வந்து கலந்துக்கிட்டோம்னா வாசனை வந்து நல்லா கமகமன்னு இருக்கும். கொஞ்சம் அந்த இதையும் சேர்த்துக்கோங்க, வாசனை திரவியங்களும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்னென்னதுன்னா சவ்வாது பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து பன் பன்னீர் வந்து நம்ம பிணையும் போதே தண்ணி ஊற்றி பிணையாமல் பன்னீர் ஊற்றி பிணையணுங்க. நேற்று அதை சொல்ல வந்து நான் மறந்துட்டேன். ஓகேயா, பன்னீர் ஊற்றி லைட் லைட்டாக வந்து என்னதுன்னா லைட் லைட்டாக த பன்னீர் பாட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க. ஓகே, அப்போனா தான் வந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நல்லா வந்து கம்ம கம்மன்னு வந்து வாடு சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே நீங்கள் வந்து சாமி முகம் செய்யும்போது வாசனை திரவியங்கள் கொஞ்சம் கலந்து செய்யுங்க. ஓகே, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே க கடையில் வந்து கிடைக்கிறது. நம்ம பச்சை கலர் முகம் வேணும்னா பச்சை கலர்லேயும் கிடைக்கிது, ரெட் கலர்லேயும் கிடைக்கிது, மஞ்சள் கலர்லேயும் கிடைக்கிது. இன்னொன்று ஒரு கலர்னால் ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு ப்ளூ கலர் மாதிரி கிடைக்கிது. நம்ம என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வச்சு நீங்கள் செய்யலாங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக நெ நெத்தி புருவம் வச்சு வாய் வச்சாச்சு. வாய் வந்து பார்க்குறதுக்கு லைட்டாக சிரிச்ச முகத்தோடு இருக்குது. அடுத்து வந்து என்னதுன்னா நம்ம கண் வந்து கண் வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எப்பயுமே நம்ம கண் வந்து கடைசியாக தான் கண் வந்து திறப்பாங்க. ஓகேயா, இப்போ வந்து புருவம் வச்சு கண் மட்டும் இது பண்ணி வச்சுருக்காங்க. ஃபேஸ் எல்லாமே செஞ்சு முடித்த பிறகு தான் கண் வந்து திறப்பாங்க. கண் திறக்கும் போது நான் வந்து வீடியோ வந்து போட மாட்டேன், வீடியோவும் எடுக்கலை. ஓகேயா, ஏன்னா அந்நேரம் வந்து யாருமே நாங்கள் வந்து கிட்டே இருக்க மாட்டோம் கண் திறக்கும் போது. அதனால் எப்போயுமே நாங்கள் வீடியோ எடுக்கலை. ஃபுல்லாக இது பண்ண பிறகு தான் நான் வந்து வீடியோ அதுக்கு அடுத்து தான் எடுத்தேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து செஞ்சு பாருங்கள். ஓகேயா, எப்பயுமே எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து க கலை வராது. எப்பயுமே அம்மாவை வந்து நம்ம எந்த சாமி செய்ய போகிறோமோ அந்த சாமியை வந்து நல்லா கும்பிட்டுட்டு செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக சூப்பராக வருங்க. ஏன் ஒருக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சும்மா இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா பார்க்கவே. அப் இப்போ வந்து நம்ம பார்க்குறது தெரியுதா, உதடு வந்து லைட்டாக பொன் சிறுவல் அப்படியே பொன் சிரிப்போடு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கும் இப்படி தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கங்க அந்த வீடியோ. ஓகே, மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து அனுப்புங்க. இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மெத்தட் படி நீங்கள் வந்து சாமி முகத்தை செஞ்சு பழகுங்க. ஓகே, எப்படி லைட் லைட்டாக தடவி தடவி ஃபேஸ் வந்து அடிக்கடி ஒருக்கா வந்து தடவி தடவி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போனா தான் வந்து என்னென்னா அந்த வெடிப்பு இதுதானா வராமல் இருக்கும். தண்ணி வந்து அப்போ அடிக்கடி தொடாதீங்க, லைட் லைட்டாக தொட்டு செய்யுங்க. ஓகே, ரொம்பையும் தண்ணியாக தொட்டிங்கன்னா சாமி முகம் வந்து வழுவிக்கிட்டே வந்துடும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பாகத்தில்.